பிரித்தானியாவில் உணவுப் பொருட்கள் மற்றும் விவசாய உற்பத்தி பொருட்கள் போன்றவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் விவசாயிகள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். பிரித்தானியாவினுடைய காலநிலை சம்பந்தமாக மூன்று விதமான எச்சரிக்கைகள் வெளியாகியுள்ளன. ஓடும் பேருந்துக்குள் வைத்து டீனேஜ் வயதுடைய இளைஞர் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்கானமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியா முழுவதும் பேருந்து சேவைகளை மேம்படுத்தும் திட்டம் ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியா முழுவதும் உணவுப் பொருட்களுக்கும் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கும் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட போவதாக எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மை காலமாக விவசாயிகள் அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய எதிர்ப்புணர்வை காட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் இன்று அவர்கள் நாடளாவிய ரீதியிலான நேஷனல் ஸ்ட்ரைக் என்று சொல்லப்படும் பாரிய வேலைநிறுத்தம் ஒன்றை அறிவித்திருக்கின்றார்கள் நாட்டில் உள்ள சகல விவசாயிகளும். இதில் இரண்டு விதமான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட இருக்கின்றார்கள். முதலாவது என்னென்று சொன்னால், எந்த ஒரு உணவு உற்பத்தி பொருட்களிலும் அவர்கள் ஈடுபட போவதில்லை, அதாவது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட போவதில்லை என அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இது முதலாவது. இரண்டாவது தொழிற்சங்க நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபட உள்ளதாக தெரிய வருகின்றது. அதாவது அரசாங்கம் விவசாயிகள் மீது விதித்திருக்கின்ற அந்த இன்ஹெரிட்டன் டேக்ஸ் நீக்கப்படும் வரை, அது ரிவர்ஸ் பண்ணப்படும் வரை விவசாயிகள் விவசாய உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டார்கள் என விவசாயிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இதுக்கு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, இனஃப் is enough என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு, வேல்ஸை தளமாக கொண்ட அமைப்பு. அவர்கள் கடுமையான கண்டனத்தை அரசாங்கத்துக்கு எதிராக வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக விவசாயிகள் மத்தியிலிருந்து பாரிய எதிர்ப்பு வருது. அதுக்கு காரணம், கடந்த மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டத்தில் விவசாயிகளுக்கு எதிராக அதிகரிக்கப்பட்ட இன்ஹெரிட்டன் டேக்ஸ் ஆகும். எனவே அதனை நீக்கும்படி இப்பொழுது விவசாயிகள் கோரி வருகின்றார்கள். விவசாயிகள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால உற்பத்தி பொருட்கள் குறையக்குள்ள சந்தைகளிலும் கடைகளிலும் மரக்கறிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் வருவது குறைவாக இருக்கும், அல்லது இருக்கின்ற பொருட்களுக்கு விலைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அடுத்ததொரு பாரிய நெருக்கடியை நாடு சந்திக்கப் போகின்றது என்பது மட்டும் தெளிவாக விளங்குகின்றது. எனவே இன்று முதல் நாடளாவிய ரீதியில் விவசாயிகள் தங்களுடைய நேஷனல் ஸ்ட்ரைக் என்று சொல்லப்படுகின்ற பணி புறக்கணிப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
விவசாயிகள் மீது சுமத்தப்பட்டிருக்கும் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் நீக்கப்பட மாட்டாது என்பதை மீளவும் ஒரு தடவை அரசாங்கம் இன்று உறுதிப்படுத்தியுள்ளது. உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட வரிகள் எதனையும் மீளப்பெறப்போவதில்லை எனவும் அது அப்படியே நடைமுறைக்கு வரும் எனவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நேற்று முன்தினம் உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று போக்குவரத்து செயலாளர் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரியாக இருக்கும் லூயிஸ் ஹை அவர்கள் மீளவும் ஒரு தடவை அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் வந்து நீக்கிக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அது அப்படியே நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் மீளவும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மரில் இருந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லோருமே வந்து இந்த நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். எனவே நாடளாவிய ரீதியில் இப்பொழுது விவசாயிகள் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எதிர்வரும் நாட்கள் மிகவும் கடினமான நாட்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது உணவு பாதுகாப்பிலும் உணவுப் பொருட்களுக்கான அவைலபிலிட்டியிலேயும் வந்து தாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருப்பதாகவும் அதனை உறுதி செய்வதற்கு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாகவும் டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி தெரிவித்திருக்கின்றார். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் இன்னும் ஓரிரு நாட்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். Ilford நகரில் பெண் ஒருவருடைய சடலம் காருக்குள் இருந்து மீட்கப்பட்ட செய்தியினை நேற்றைய நாளில் வழங்கியிருந்தோம். அந்த பெண்ணினுடைய பெயர் விவரங்கள் மற்றும் புகைப்படங்களை இப்பொழுது போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பெண் நோர்த்தாம்ப்டன்ஷயர் பகுதியில் இருக்கின்ற கோபி நகரத்தை சேர்ந்தவர். இவருக்கு வந்து 24 வயசு. இந்த பெண்ணினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஹர்ஷிதா பிரெல்லா என்றது இந்த பெண்ணினுடைய பேர். இப்பொழுது நீங்க படத்துல பார்க்கிற இவாதான் அந்த பெண்மணி. இவர் வந்து இனம் தெரியாத நபர்களால், ஆனால் அந்த பெண்ணுக்கு நன்கு தெரிந்த நபர்களால் கொலை செய்யப்பட்டு கார் ஒன்றினுள் வைக்கப்பட்டிருந்தது இவருடைய சடலம். அதனை போலீசார் மீட்டிருந்தார்கள். இன்று அந்த பெண்ணை பற்றிய தகவல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது அந்த பெண்ணுக்கு நன்கு தெரிந்தவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டமிடப்பட்ட படுகொலை என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கொலையாளிகள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. பிரித்தானியாவினுடைய காலநிலை தொடர்பாக மூன்று விதமான எச்சரிக்கைகள் வெளியாகியுள்ளன. இதில் முதலாவது எச்சரிக்கை வந்து முழுமையான இங்கிலாந்துக்குமானது. அதாவது இங்கிலாந்து முழுவதும் இப்பொழுது கடுமையான குளிர்காலம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த குளிர்காலம் வந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியிலிருந்து வியாழக்கிழமை காலை 9 மணி வரைக்குமான முதலாவது எச்சரிக்கையாகும். இந்த எச்சரிக்கையில வந்து இன்னும் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா, பொதுமக்கள் வந்து வெளியில போகக்குள்ள வூலி ஜம்பர்ஸை வந்து போட்டுக்கொண்டு போகணும் என்று சொல்லி, அதாவது இந்த கம்பளியினாலான தடிப்பான ஜம்பரை போட்டுக்கொண்டு போகணும், அதுக்கான காலம் வந்துட்டு என்று சொல்லி காலநிலை அவதானிப்பு நிலையம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்குது. ஏனென்று சொன்னால் இங்கிலாந்தினுடைய பல பகுதிகளில் இப்பொழுது குளிர்காலம் ஆரம்பித்துள்ளது. வியாழக்கிழமை காலை 9 மணி வரை இந்த முதலாவது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் இரண்டாவது எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்குது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னா நொதர்ன் ஸ்காட்லாந்து, ஸ்காட்லாந்தினுடைய வடபகுதிக்கான எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை வந்து இன்று மாலை 4 மணியிலிருந்து ஆரம்பித்து நாளை காலை 11 மணி வரைக்கும் வருது. நாளை திங்கட்கிழமை காலை 11 மணி வரைக்கும் இந்த எச்சரிக்கை இருக்குது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் வரை உயரமான ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே வடக்கு ஸ்கொட்லாந்தில் இருப்பவர்கள் ஸ்னோவை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்படி காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதே போல மூன்றாவது எச்சரிக்கையும் வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா நாளை திங்கட்கிழமை காலை 7 மணி தொடக்கம் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரைக்குமான எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா வடக்கு இங்கிலாந்திலும் தெற்கு ஸ்கொட்லாந்திலும், அதாவது உங்களுக்கு தெரியும் தெற்கு ஸ்கொட்லாந்தும் வடக்கு இங்கிலாந்தும் வந்து ஒரு எல்லையோர பகுதிகள். இங்கிலாந்தினுடைய வடபகுதியில தான் ஸ்கொட்லாந்தினுடைய தென்பகுதி வருது. எனவே ஒரே பிரதேசம்தான். அந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 7 மணி முதல் நாளை காலை 7 மணி முதல் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி வரை ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 8 சென்டிமீட்டர் வரையான ஸ்னோ கொட்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் குளிர்காலத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும்படி காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. கிரேட்டர் லண்டன் ஏரியாவை சுற்றி வரும் M25 மோட்டர்வேல வந்து இன்று ஒரு பாரிய விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வந்து இன்வால்வ் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காரும் ஒரு மோட்டார் பைக்கும் இன்வால்வ் ஆகி இருக்குது. இந்த விபத்து சம்பந்தமான மேலதிக விவரங்கள் கிடைக்காத போதிலும் கூட நீண்ட நேரம் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது எனவும் வாகனங்கள் எல்லாமே வந்து அந்தந்த இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜங்ஷன் 15க்கும் ஜங்ஷன் 16க்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் நடந்திருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர் ஆம்புலன்ஸ் வந்து இறங்கி அதில் காயப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்து சம்பந்தமான மேலதிக தகவல்கள் வெளியாக இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் M25 மோட்டர்வேல வந்து கிளாக் வைஸான இடத்துல வந்து நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும் M25 motorway greater London ஏரியாவை சுற்றி ஓடுகின்ற 117 மைல் நீளமான ஒரு வட்ட வடிவிலான மோட்டர்வே ஆகும். அந்த வட்ட வடிவிலான மோட்டர்வேல வந்து ரெண்டு விதமான டிரெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கிளாக் வைஸ் என்று சொல்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மணிக்கூடு ஓடுகின்ற திசையில ஓடுகின்ற அந்த பாதை. மற்றது வந்து ஆன்டி கிளாக் வைஸ், மணிக்கூடு ஓடுகின்ற திசைக்கு எதிர்பக்கத்தில் போகிற பாதை. எனவே இந்த இரண்டு பாதைகளும் சேர்ந்ததுதான் M25 motorway. இதில் வந்து இன்று காலை விபத்து நடந்த இந்த இடம் வந்து கிளாக் வைஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த விபத்து சம்பந்தமான மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை.
ஓடும் பேருந்துக்குள் வைத்து டீனேஜ் வயதுடைய இளைஞர் ஒருவர் மீது மோசமான முறையில் கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா Ilford நகர்ல நடந்திருக்குது. நேற்று சனிக்கிழமை நவம்பர் மாதம் 16ஆம் தேதி பிற்பகல் 5:25 அளவில் Ilford நகரில் இருக்கின்ற ஹை ஸ்ட்ரீட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல ஓடுற 145ஆம் இலக்க பேருந்துக்குள்ள Ilford நகரிலிருந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய நகரத்தில் ஓடுகின்ற 145ஆம் இலக்க பேருந்துக்குள்ள வந்து லிண்டன் ஹவுஸ் என்று சொல்லப்படுற அரச கட்டிடத்துக்கு அருகாமையில் வச்சு ஒரு 17 வயதுடைய டீனேஜ் வயதுடைய இளைஞர் மேல கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. உடனடியாக அந்த குறிப்பிட்ட இளைஞர் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதனை அடுத்து அந்த தாக்குதலாளிகள் வந்து தப்பி ஓடி இருக்கணும். இதுவரைக்கும் போலீசார் அவர்களை கைது செய்யவில்லை. இருந்த போதிலும் கூட அந்த 145ஆம் இலக்க பேருந்துக்குள்ள வந்து சிசிடிவி கேமராஸ் வந்து கட்டாயம் இருக்கும். எனவே தாக்குதலாளிகள் வந்து எங்குமே தப்பியோட முடியாது. இருந்த போதிலும் ஒரு ஓடிக்கொண்டிருக்கிற பேருந்துக்குள்ள வச்சு ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சு கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றது வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், இப்போ ஒரு 10 நாளைக்கு முதல் அஸ்டா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள வச்சு அங்கு கடமையில் ஈடுபட்டிருந்த ஒரு ஊழியர் மேல இது போன்ற ஒரு கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. எனவே இவ்வாறு பாதுகாக்கப்பட்ட இடங்களிலும் கூட கத்திக்குத்து தாக்குதல்கள், அதுவும் இளைஞர்கள் மத்தியில் கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியா முழுவதும் பேருந்து சேவைகளை மேம்படுத்துகின்ற திட்டம் ஒன்றை DFT அறிவித்துள்ளது. அதாவது டிபார்ட்மெண்ட் ஃபார் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவர்கள் வந்து 2025ஆம் ஆண்டுக்கான தங்களுடைய திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அதில் வந்து பிரித்தானியா முழுவதும் போக்குவரத்து சேவைகள், குறிப்பாக பஸ் சேவைகள் வந்து முன் எப்போதும் இல்லாதவாறு மேம்படுத்தப்படும் என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கு வந்து 1 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம். 1 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம். இந்த திட்டத்துக்கு வந்து அவர்கள் ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள். அந்த பேர் என்னன்னு சொன்னா London style bus service, London style bus service என்று சொல்லி. அதாவது உங்களுக்கு தெரியும், யூகேலேயே வந்து லண்டன் நகரில் தான் வந்து பேருந்து சேவைகள் வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன. ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து பேருந்துகளினுடைய எண்ணிக்கையும் பேருந்துகளினுடைய போக்குவரவும் வந்து மிக அதிக அளவில் இருக்கும். மக்கள் தொகையும் இங்கே தான் அதிகமாக இருக்கணும். எனவே இந்த லண்டன் ஸ்டைலில் வந்து நாடு முழுவதும் பேருந்து சேவைகளை வந்து துரிதமாகவும் வினைத்திறனுடனும் இயக்குவதற்கு இப்பொழுது DFT தன்னுடைய திட்டங்களை வகுத்துள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு லோக்கல் கவுன்சிலுக்கும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரங்களிலையும் இருக்கக்கூடிய லோக்கல் கவுன்சிலுக்கு வந்து 721 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம் பேருந்து சேவைகளை வந்து மேம்படுத்துறதுக்கு. அதே மாதிரி பேருந்து ஆப்ரேட்டர்ஸ் இருப்பினம் தானே, அவைக்கு வந்து 243 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம் பேருந்து சேவைகளை வந்து மேம்படுத்துறதுக்கு. எனவே வந்து எந்தெந்த இடங்கள்ல வந்து பேருந்துகளினுடைய வரவு குறைவாக இருக்குதோ இனிமேலும் வந்து அந்தந்த இடங்கள்ல வந்து கூடுதலான முறையில் வந்து பேருந்துகள் வரும் என்று சொல்லியும், பேருந்துகளில் வந்து கடுமையான பாதுகாப்பு நடைமுறைகளும் அதோட சிறந்த வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் எனவும் DFT வந்து இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 2025ஆம் ஆண்டிலிருந்து பேருந்து சேவைகள் நாடு முழுவதும் லண்டன் ஸ்டைலின் அடிப்படையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விடயங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.